ஹாய், அனைவருக்கும் வணக்கம். என்னென்னா, நேற்றையான் காணொளி எடுத்து எடிட் பண்ணி முடியலைன்னோ. ஸோ அதுக்குள்ள ஒரு குயிக் லைவ் போடுவோன்னு வந்தேன். என்னென்னா, ஃபர்ஸ்ட் டைம் நான் வீச்சு Parotta ட்ரை பண்ணுறேன். அப்பா கற்றுக் கொடுத்துட்டு போயிட்டாரு. ஸோ நான் சொன்ன அப்பாட்ட, அப்பா நான் ஒரு ட்ரை பண்ண போகிறேன்னு வந்திருக்கோம். ட்ரை பண்ணுவோம். எவ்வளோ தூரத்துக்கு வருதுன்னு தெரியல. பட் என்னை விட பெட்டராக செய்கிறவங்க இருப்பாங்க. நான் ஃபர்ஸ்ட் டைம்னால ஒரு எக்ஸ்கியூஸ் இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ அதான் ட்ரை பண்ணுவோன்னு வந்தேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? திடீர்னு குட்டியம்மா Parotta கேட்டிருந்தா. ஸோ ஓகே, வாங்கி கொடுக்குறத விட நாமளே செய்து பார்ப்போம்னு தான் வந்தேன். இவ்வளோ கஷ்டமாக இருக்கும், எனக்கு கஷ்டமாக இருக்கும்னு நம்பலை. வெயிட், நான் தொடங்கிட்டேன். பட் இவ்வளோ கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கல. எனக்கு அது கஷ்டம், சரியா? எனக்கு இது ஃபர்ஸ்ட் டைம்னால இது கஷ்டமாக இருக்குது. செய்கிறவங்களுக்கு இது கஷ்டம் இருக்காது. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சொன்னார் மெது மெதுவாக. ஓ நைஸ். ஸோ இனி நான் நேற்றைய காணொளி தொடர்ச்சி நாளைக்கு வரும். இன்றைக்கி இப்போ இதை பாருங்கள் எப்படி செய்கிறேன்னு. அதாவது இதுக்கு எந்த மில்க்கும் எதுவும் விடாமல் தான் அப்பா மிக்ஸ் பண்ணார். அவர் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கடை கடன்னு செஞ்சுக்கிட்டு இருந்தார். சரியா? நமக்கு ஹாய், சாரி, மெசேஜ் வந்து ஒழுங்கா பண்ண முடியல. ஓகே, இருங்க, உங்களுக்கு கிளியராக தெரியுது. ஓகே ஃபைன், இப்போ கிளியராக தெரிஞ்சு. ஓகே, இழுத்துட்டு சொன்னார். இழுத்துட்டு நல்லா இப்படி சுற்றி விடணும்னு. சுற்றி விட்டுட்டு எண்ணெய் பூசி விடணும்னு சொன்னார். அப்போ தான் நல்லா வரும்னு.
ஹாய் ரோஷான், அப்படி தான் பேர் நினைக்கிறேன். ஊற்றிட்டு கன்னம் நல்லா மெலிசாக வரணுமா? ஸோ கன்னம் மெலிசாக வந்து அப்புறம் தப்பான மாவு இருக்கு. ஓகே, என்னென்னா ரொம்ப ஆயில் போகுது சரியா? நான் நெச்சு கூட பார்க்கல இவ்வளோ ஆயில் தேவைப்படும்னு. பட் ரொம்ப ஆயில் தேவைப்படுது. கம்மியாக செய்யலாம் தான். ஓகே, மெசேஜ் பண்ணுங்க யாரெல்லாம் வீச்சு Parotta பண்ணியிருக்கீங்கன்னு. நமக்கு இது ஃபர்ஸ்ட் டைமுப்பா. எண்ணெய் போட்டு குழைக்காதனால அப்பா சொன்னார் எண்ணெய் யூஸ் பண்ணான்னு. நல்லா எண்ணெய் படணும். சில பேர் வந்து இந்த கத்தியால் செய்வாங்க தானே. நான் சொன்னேன் அப்பா அது ஈஸியாக இருக்குது, இது எப்படி செய்கிறது காட்டுதாங்கன்னு. நாம தான் வெள்ளங்கத்தை விலைக்கு வாங்குறோம் தேவையில்லாமல். இதை இனி வெள்ளங்கத்தை ஏன் தேவையில்லாமல் வாங்கினோமோ தெரியாது. குட், not bad. அப்பா சொன்னார் ஃபர்ஸ்ட் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், அப்புறம் பல பல சரியாக வரும்னு. அதே மாதிரி தான் இருக்குது. ஃபர்ஸ்ட்டு கொஞ்சம் சரியாக வரல தான், பட் இப்போ ஓகே பரவாயில்ல வருது. தவாவில் போட்டு எடுக்கும்போது தான் தெரியும் வீச்சு பரோட்டாவா இல்லை வீச்சு இல்லாத பரோட்டாவா. நான் அப்பாட்ட சொன்னேன், அப்பா நான் இதை உருட்டிட்டு கத்தியால் கட் பண்ணிட்டு செய்கிறேன். நோ, செய்கிறத ஒழுங்காக செய். அவர் சொன்னார் ஈஸியான மெத்தடும் இருக்குது, இதை ட்ரை பண்ணி பாருங்கள், அப்படி வரலன்னா அதை செய்யலான்னு.
ஆனால் பரவாயில்ல, கொஞ்சம் தான் இருக்கு இன்னும். நான் நிற்க அவர் டக்கு டக்குன்னு செய்துட்டு போகிறாரு. இவ்வளோ ஈஸியாக அவருக்கு, நமக்கு வரல. அப்படி மயு நின்றுட்டா மயூட்டு கொடுத்துருப்பேன். மயு இல்லை, அதான் ப்ராப்ளம். ஏன்னா எங்கள் வீட்டில் மயோக்கும் சரி வியாக்கும் சரி வீட்டு Parotta வித் தக்காளி சட்னியோ சம்பலோ போதும். நான் செய்துட்டேன், சாப்பிட்றவங்க பாப்பல. என்ன போல எதுக்கு கீழேயும் வரும் கமெண்ட்ஸ், ஏன் கிலோ தேவையில்லாத வேலை. உண்மைதான், தேவையில்லாத வேலை தான். பட் கற்றுக்கிறதுல என்ன இருக்குது? மாமாலாம் ஓ தின்ன வந்துச்சு பார்த்தீங்களா? எங்களோட மாமா சரி அப்பா சரி செம்மையாக செய்வாங்க. ஆயில் தான் ரொம்ப தேவைப்படுது.
ஏனோ வரல, வருது வருது. இப்போ தான் இது கட் பண்ணணும். புண்ணா போய் ஒன்றும் பண்ண முடியாது. யாருக்கெல்லாம் வீட்டு Parotta ரொம்ப பிடிக்கும்னு கமெண்ட்ஸில் போடுங்க. அல்ல பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சாட்டில் போடுங்க. I think பரவாயில்ல. தின்ன வர இடத்த கிளிய பார்க்குது, ஒன்றும் பண்ண முடியாமல் இருக்குது. So okay, but கண்டிப்பாக இது எப்படி வரும்னு எனக்குமே ஆர்வமாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஃபர்ஸ்ட் டைம் வீச்சு Parotta. ஏன் தேவையில்லாத வேலை நானும் எனக்கு கேட்டுக்கிறேன், பட் it's okay. சில பேர் டக்கு டக்குன்னு பண்ணுவாங்க, என்ன நமக்கு அது வரல, ட்ரை பண்ணுறோம். பட் ப்ரௌடாக இருக்கேன் நான் ஃபர்ஸ்ட் டைமுக்கு எவ்வளோ வருதுன்னு. இழுக்கணும்னு அப்பா சொன்னார். ஸோ சில பேர் கட் பண்ணுவாங்க, பட் இழுக்க மாட்டேங்குதே.
இப்போது யூடியூப் எல்லாம் வந்ததுனால சரி, வேறு ஏதோ பிளாட்ஃபார்ம்ஸ் வந்ததுனால, சோஷியல் மீடியானால எவ்வளோ ஈஸியாக இருக்குல்ல நமக்கு என்னென்னா விஷயங்கள் கற்றுக்கிறதுக்கு. முன்னெல்லாம் அப்படி இல்லை, பட் இப்போல்லாம் அப்படி தான், ஈஸியாக கற்றுக்கலாம். இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கா பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு? I don't think, but சொல்லுங்கள். Parotta மாஸ்டர் கடை ஒன்று ஓப்பன் பண்ணலாமா? நாம் Parotta மாஸ்டர் ஆக முடியாது கண்டிப்பாக. இப்போ அப்பா சொன்னால் இப்படி எடுத்து இப்படி எடுக்கணும், இப்படி எடுத்து இப்படி எடுக்கணும், இப்படி எடுத்து இப்படி எடுக்கணும், இப்படி எடுத்து இப்படி தின்னாயிட்டு பார்த்தீங்களா? பேசாமல் இந்த கஷ்டப்படாமல் கடையில் விற்கிறாங்க ஃப்ரோசன் ரொட்டிஸ் வாங்கியிருக்கலாம். பட் இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தானே நமக்கு. அதனால தான் என்ன பூசலாம், ஐ மீன் எக்ஸ்பீரியன்ஸ்க்காக தான் ட்ரை பண்ணுறோம், வேற ஒன்றுக்காகவும் இல்லை. யாரோட மனதையும் புண்படுத்த கிடையாது. ஸோ ஃப்ரான்ஸுக்கு போயிருந்தோம், ஒரு வீடியோவில் போட்டு போகிற அண்ணா வந்து ஹீஸ் அ Parotta மாஸ்டர். ஸோ அவர் வந்து Parotta போடுவார், இவ்வளோ ஃபாஸ்ட்டாக செய்வார் என்ன. ஓகே, அப்பா செய்வார், நான் தான் அப்பா வீடு நான் ட்ரை பண்ண போகிறேன்ப்பா. ஓகே, அதனால் அப்பா விட்டுட்டு சரி சரிம்மா நீயே ட்ரை பண்ணிக்கோ.
ஓகே, லாஸ்ட் ஒன். ரொம்ப பொறுமையாக செய்து கொள்வோம். Not bad. I'm happy. செம்ம. ஏன் நான் லைவ் போட்டேன்னா, வீடியோ எடிட் பண்ணிக்கிட்டு இருக்கணும். இதே லைவ் போட்டேன்னா எடிட் பண்ணாமல் ரியலிஸ்டிக்காக போடலாம், சரியா? அதுக்காக தான் இது நல்லா குலைக்கணுமே. ஏன்னா இது தப்பு பண்ண இது. இதுக்கு இழுக்கணும், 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 வரும், எப்படியோ வரும். ஸோ என்ன பண்ணுறேன்னு எனக்கே தெரியாமல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது வராது, பட் திட்டு வாங்க பண்ணிடுவோம். இழுத்தாலே போதும் தானே. ஓகே, ஸோ இங்கே பாருங்க. இனி வந்து இப்படி இப்படி. ஓகே, இனி இப்படி தட்டி போட்டு தவால போட்டு எடுக்கிறதா வேலை. ஸோ இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உறவினருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ நாளைக்கு நேற்றைய காணொளி தொடர்ச்சியோட சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறேன். உங்கள் Thiru.